சொல்வதிலிருந்து தன்னுடைய அஹ் இதை வந்து எப்படி எல்லாம் அவங்க கிட்ட அவங்க வந்து இருந்திருக்காங்கிறத நீங்க மனப்பூர்வமா பகிர்ந்து கொண்ட போது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு அதிசயமாக இருந்தது. அந்த தாயாரை நினைக்கிற போது அவரு அவர் வந்து இந்த இணைப்பில் வந்ததின் மூலமாக எத்தனையோ குழந்தைகளுக்கும் எத்தனையோ பெரியவர்களுக்கும் அவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்திருப்பார். என்னை பொறுத்தவரையிலும் மகாகவி பாரதியார் சொல்வார், மனிதனுக்கு மரணம் இல்லை அப்படிம்பார். ஆஹ் வள்ளலார் வந்து மரணமில்லா பெருவாழ்வு அப்படிம்பார். அதனால இந்த எனக்கு எப்பொழுதுமே ஒரு நம்பிக்கை, ஆன்மாக்களுக்கு அழிவு கிடையாது, ஆன்மாக்களுக்கு அழிவு இல்லை. ஆகையினால் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று மதியத்திலிருந்து நினைத்து கொண்டு எங்களுடைய நிகழ்வு இன்றைக்கு ஏழரை மணிக்கே முடிந்து விட்டது. ஆனால் எதிர்பாராத விதமாக ஒரு உறவினருக்கு உடல் நலம் இல்லை என்கிற போது அவரை மருத்துவமனைக்கு சென்று விட்டு அதற்கு பிற்பாடு இதையே மருத்துவமனையில் நினைத்து கொண்டே இருந்தேன். நாம் வந்து வைத்தீஸ்வர குருக்கள் ஐயா அவர்களிடத்திலே சொல்லிவிட்டோம், கலந்து கொள்ள முடியாமலே இருக்கிறதே என்று. ஆனால் அந்த நினைவு தான் போல இருக்கிறது. அந்த அம்மாவிற்கு நாம் ஒரு நன்றி கடன் செலுத்த வேண்டிய தருணத்தில் நிகழ்ச்சி நிறைவடைந்தாலும் அது இதில் வந்து கலந்து கொள்வதற்கான எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க பெற்றிருக்கிறது என்றுதான் நினைக்கிறேன். அஹ் சுபாஷினி அவர்களுக்கும் அவருடைய என் குடும்பத்தாருக்கும் அஹ் அதே போல அந்த தாயாருக்கு யாரெல்லாம் தெரியுமோ அவர்கள் அத்தனை பேரும் ஒரு பெரிய மரியாதை அவர் மீது வைத்திருக்கிறீர்கள் என்று தெரிகிறது. ஏனென்றால் ஒரு தாயார் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துண்டு இவ்வளவு நாளா அதுல கலந்துண்டவாளுக்கு வந்து நீங்க இந்த அளவுக்கு ஒரு பெரிய மரியாதை செலுத்துகிறீர்கள் என்றால் அதுதான் நம்முடைய தமிழ் பண்பாடு. உம் ஒரு இந்த ஒரு ஆன்மீகம், ஒரு கலாச்சாரம் என்பது இதுதான். எனக்கு இதுல ஒரு பெரிய நானும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறேன். இதில் கலந்து கொள்வதற்கான ஒரு பெரும் பாக்கியம். நாம எதை நினைச்சுட்டே இருக்கோமோ அது நிச்சயமா நடக்கும். என்னுடைய நினைவுகள் எல்லாம் இங்கேயே இருந்ததனால்தான் அந்த தாயாருக்கு நானும் ஒரு மரியாதை செலுத்துற ஒரு தருணமாக இதை எண்ணுகிறேன். அதனால் ஆன்மாக்கள் அழிவதில்லை, அது நம் கூடவே தான் இருக்கும். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை அவர் பார்த்து கொண்டிருப்பார். ஆஹ் இந்த வானொலியில் இந்த அலைகள் வந்து பொதுவாக வானொலியாகட்டும் தொலைக்காட்சி ஆகட்டும் நமக்கு வருகிற படம், இந்த நம்ம கையில இருக்கிற செல்லாகட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த எண்ண அலைகளும் நம்முடைய பேசுகிற ஒலி அலைகளும் காற்றில் கலக்கும், அது அவர்களோடும் கலக்கும் என்பதில் என்றைக்குமே எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை உண்டு. அந்த வகையில் அந்த தாயாருக்கு அஹ் நான் என்னுடைய பிரார்த்தனையை செலுத்தி அவர் மிக சந்தோஷமான முறையிலே அவர் ஒரு நல்ல மேல மேல போனாலும் சந்தோஷமா இருக்கணும், எந்த குறையும் இல்லாமல் அவர் அவருடைய குடும்பத்தை வைக்க வேண்டும், இந்த உலகத்தை வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுபாஷினி அவர்களுக்கு என்னுடைய நட்பின் காணிக்கையாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி அம்மா, நன்றி நன்றி.
நன்றி நன்றி. எவ்வளவு தூரம் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் நெருங்கிய உறவை போல உங்களுடைய வார்த்தைகள் அஹ் இன்று பழக இந்த அரங்கின் அரங்குகளூடாக அஹ் அறிமுகமாகி ஒரு உறவு நிலையில் அஹ் நாங்கள் அஹ் பழகுகின்ற தருணங்களை இறைவன் நமக்கு தந்திருக்கின்றார். அந்த வகையில் உங்களுடைய வார்த்தைகள் உண்மையில் ஆறுதலாக இருக்கின்றன. நன்றி அம்மா, நன்றி நன்றி.
நன்றி ஐயா, நன்றி நன்றி சுபாஷினி மேடம், நன்றி.
நன்றி அம்மா.
அம்மா நன்றி. இந்த நேரமான நேரமும் பதினோரு மணி தாண்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் எம் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பு, எமது அரங்கத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பு, அதுபோலவே இன்றைய செய்தி எவ்வளவு தூரம் மனத்துள்ளே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது, இது எல்லாவற்றையும் மனத்துள்ளே எண்ணி அதே நேரத்தில் எண்ணங்களே நிஜமாகின்றன என அம்மையார் இங்கு கூறியிருந்தார். அந்த எண்ணத்தின் பிரகாரம் தான் இப்பொழுதும் அம்மையார் இணைந்து தன்னுடைய பிரார்த்தனையை செய்யக்கூடியதாக இருந்தது. உண்மையில் அம்மாவுடைய அந்த பூரணமான கருத்து சுபாஷினி அவர்களுக்கு தெரியாதது இல்லை. ஆனாலும் இந்த ஒரு உதாரணமே ஆஹ் போதுமானதாக நான் நினைக்கின்றேன். எண்ணங்களை இன்னும் இன்னும் இலகுவாக்கிக் கொள்ளுங்கள், இதிலிருந்து விரைந்து மீண்டு வர முடியும் என நானும் அம்மையார் சார்பில் இணைந்து கேட்டுக்கொள்கின்றேன். ஆஹ் இந்த நேரத்திலும் இணைந்த அம்மையார் அவர்களுக்கு மனமார்ந்த நிறைந்த நன்றியை இந்த தருணத்திலே பகிர்ந்து கொள்கின்றேன். இருப்பினும் ஒரு நிமிடம் அம்மா, ஒரே ஒரு நிமிடம் உங்களுக்காக.
அவனிடம் சொன்னேன் அஞ்சுதலை அந்த அண்ணலே தந்து வைத்தான் ஆறுதலை. இவ்விடம் நான் கண்ட இன்ப நிலை என்னிடம் நான் கண்டேன் மாறுதலை. சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம்.
முருகனிடம்
அவனிடம் சொன்னேன் அஞ்சுதலை அந்த அண்ணலே தந்து வைத்தான் ஆறுதலை. இவ்விடம் நான் கண்ட இன்ப நிலை என்னிடம் நான் கண்டேன் மாறுதலை.
இன்ப நிலை என்னிடம் நான் கண்டேன் மாறுதலை.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம்.
ம், சரி சரி சரி.
ஐயா நன்றி ஐயா, நன்றி. அவர்களை பார்க்கிற அதுதான் பார்க்கிற பாக்கியமும் எனக்கு கிடைத்திருக்கிறது.
சரி, மகிழ்ச்சி அம்மா, மகிழ்ச்சி. உங்களுடைய மகிழ்ச்சியை, மகள் பேர்த்தியோடு இருக்கின்ற இந்த மகிழ்ச்சியை முருகனுடைய பாடலோடு என்னிடம் மாற்றி
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
அதனை பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் மீளவும் உங்களுக்கு ஒலிபரப்பியிருந்தேன் அம்மா.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி, மிக்க நன்றி.
நன்றி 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 நன்றி.
எனக்கு முழு அந்த யூடியூபும் பார்ப்பதற்கான அந்த லிங்கை நம்முடைய பாரதி தமிழ்ச் சங்கத்தில் பதிவிடுங்கள். எல்லோருமே நாங்கள் பார்க்கிறோம். இதை பற்றி ஒரு பதிவு.
நிச்சயமாக நிச்சயமாக நான் உடனடியாகவே அதனை பதிவு செய்து விடுகிறேன்.
நன்றி, நன்றி ஐயா, மிக்க நன்றி ஐயா, நன்றி.
நிச்சயமாக. நன்றி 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 ராமண்ணா, நன்றி நன்றி ராமண்ணா.
விடைபெறுகிறேன்.
ஆமாம்,
காரை பாரதிய தமிழ்ச்சங்கத்திலே இருந்து வைஜெயந்தி அம்மா சற்று தாமதமாக இப்பொழுதுதான் இணைந்திருந்தார். உடனடியாகவே அவரை கௌரவம் செய்து தன்னுடைய பிரார்த்தனையும் செய்திருந்தார். அம்மாவை தனக்கு தெரியாதுன்னா திரும்பவும் நான் அங்கே போட்டு அந்த லைவையும் போட்டிருந்தேன்.
நன்றி அம்மா, நன்றி. யோசிச்சுங்க.
நன்றி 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 அம்மா, நன்றி நன்றி சுபாஷினி அம்மா, நன்றி.
நன்றி ஐயா. ஏன்னா நான் நான் உள்ள வரும்போது இது நடக்குமோ நடக்காதோ, மணி ஆயிடுத்தே அப்படின்னு நினைச்சுன்னு தான் வந்தேன். ஆனாலும் நம் எண்ணங்கள் எப்பொழுதும் வலிமையானவை. அதற்கு அது நிறைவேறும், அது நிறைவேறும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
மிக்க நன்றி சுபாஷினி. ஆஹ் மன ஆறுதலோடு தைரியத்தோடு இருங்கள். நன்றி, விடைபெறுகிறேன்.
நன்றி அம்மா, நன்றி நன்றி.
நன்றி நன்றி அனைவருக்கும் நன்றி. ராமண்ணா, கஜேந்திரா, தேவமுகன், ஆஹ் வைஜெயந்தம்மா எல்லாருக்கும் நன்றி.
நன்றி ஐயா.
சுபாஷினி அம்மா நன்றி நன்றி.
ராமண்ணா,
ஐயா நன்றி அம்மா.
ராமண்ணா,
நான் நிறைவு செய்கின்றேன்.
ராமன், ராஜேந்திரா.
நன்றி.
நன்றி அக்கா. அதுக்கான இதை லீவ் விஷயத்த கொஞ்சம் பாருங்க.